மொபைலில் அடிக்ட் ஆகிற குழந்தைங்கள்லாம் கூட அம்மா சொன்னால் கேட்கணும், இது இப்போ பார்க்கக்கூடாது, இப்போ இந்த மாதிரி இருக்கணும் அப்படி சொன்னால் கேட்க அவங்க ஓகே பண்ணுறாங்க. ஏன்னா முதல்லேருந்து அம்மா ஏதோ புதுசு புதுசாக கொடுக்குறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த டிவி ஆட்ஸ் எவ்வளோ வேகமாக போகுது, குழந்தைங்க பார்க்குறாங்கன்னா, நம்ம இதுலேயும் நம்ம கார்ட்ஸை வந்து ஒரு செகண்டில் லெஃப்ட் டு ரைட் எடுக்கும்போது அந்த ரைட் பிரெயின் ஸ்டிமுலேஷனும் கிடைக்குது. குழந்தைங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கக்கூடிய ஆர்வத்தில் இருப்பாங்க. நமக்கே டயர்டாக இருப்போம், ஆனால் இந்த குழந்தைங்க வந்து இன்னும் இன்னும் இன்னும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம் இருக்குது. அதனால் இந்த கார்டுகளை கூட நம்ம வந்து காமிச்ச கார்டையெல்லாம் காமிக்கக்கூடாது. எவ்வளோ தரம், எத்தனை நாளைக்கு எத்தனை முறை நடத்தணுன்ற கணக்கெல்லாம் இருக்குது. அதுலேயும் சில குழந்தைகள் வந்து 30 முறை ஒரு கார்டை காமிக்கணும்னா 10 தரத்துலேயே புரிஞ்சுக்கிட்டாக்கா, தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு மேலே பார்க்க மாட்டாங்க. அப்போது இந்த வித்தியாசங்கள்லாம் வரும். இந்த பாடம் நடத்தும் போது ஒவ்வொரு